வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணியில் மீண்டும் அகழ்வு பணி ஆரம்பம். மனித புதைகுழி என அடையாளப்படுத்தல். நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை தக்க வைப்பாரா அர்ச்சுனா? நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கிழக்கு மாகாணத்தை குறிவைக்கும் மேற்குலக நாடுகள் புதிய முதலீடுகளை மேற்கொள்ள திட்டம். நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலய மகோற்சவ திருவிழா ஆரம்பம். புலம்பெயர் நாட்டவர்களும் பங்கேற்பு. தவெகவை ஆதரித்த அதிமுக நிர்வாகி கட்சியிலிருந்து நீக்கிய எடப்பாடி பழனிசாமி.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தின் அடுத்த கட்ட அகழ்வுக்கான பாதீடு சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் அதற்கான நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இன்றைய தினம் மீண்டும் அகழ்வு பணிகள் ஆரம்பமாகியுள்ளன.
செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழிகள் தொடர்பான வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முன்தினம் விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போதே அகழ்வு பணிகளுக்கான நிதி விடுவிக்கப்பட்டுள்ள விடயமும் திட்டமிட்டபடி இன்றைய தினம் அகழ்வுகளை ஆரம்பிக்க எந்த தடங்களும் இல்லை என்றும் நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் மூன்று குழந்தைகளின் மனித சிதிலங்கள் உட்பட பத்தொன்பது மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட நிலையில் அந்த புதைகுழி மனித புதைகுழியாக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டது. மனித புதைகுழி என்ற அடையாளப்படுத்தலுக்கு அமைய இன்று அகழ்வு பணிகள் மீண்டும் தொடர்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை யாழ்ப்பாணத்திற்கு நேற்று வருகை தந்திருந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் செம்மணி மனித புதைகுழியை நேரில் சென்று பார்வையிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
செம்மணி புதைக்குழியில் விதைக்கப்பட்டுள்ள உறவுகளுக்காக தமிழ் மக்கள் ஒவ்வொருவரும் குரல் கொடுக்க வேண்டும் என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடும் சங்கத்தின் இணைப்பாளர் மானுவல் உதயச்சந்திரா தெரிவித்துள்ளார். காணாமலாக்கப்பட்ட தமது உறவினர்களுக்காக வீதியில் நின்று போராடிய எத்தனையோ தாய்மார்கள் மரணித்து போயும் இதுவரை நீதி கிடைக்கவில்லை எனவும் கவலை வெளியிட்டுள்ளார். அனுர அரசாங்கம் காணாமலாக்கப்பட்ட தம் உறவுகளுக்கு நீதியை பெற்றுத்தருமா எனவும் மானுவல் உதயச்சந்திரா கேள்வி எழுப்பியுள்ளார். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம் ஏற்பாடு செய்த ஆவணப்படம் திரையிடல் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இப்போ நாங்கள் காணாம போன உறவுகள் கனகாலம் இப்போ பதினாறு வருஷமாக ரோட்டில் நின்று போராடி கொண்டு நிற்கிறோம். போராடி கொண்டு நிற்கல எத்தனையோ அம்மாக்கள் மரணிச்சு போயினாங்க, மரணிச்சு போச்சுனோம். எத்தனையோ பேர் வலி இழந்து போச்சுனோம். இப்போ ஒரு ஒரு அம்மாவை பார்த்தால் ஒரு போத்தில் ஒரு கையில தண்ணி போத்திலும் ஒரு கையில குளிசையோடையும் தான் திரியணும். இப்ப அவையால் என்ன நினைக்கிறோம்னா, இவ்வளவு காலமும் நாங்கள் போராடிட்டோம், ஒன்றுமே எங்களுக்கு நீதி கிடைக்க இல்லை. இதுக்கு பிறகும் இந்த அரசாங்கம் எங்களுக்கு நீதி தருமன்றதை அவையல் நம்ப இல்லை. அதுக்காகத்தான் ஒவ்வொரு அம்மாக்களும் சோர்ந்து போய் சோர்ந்து போச்சு, நான் சோர்ந்து போய் இருக்கிறேன். ஆனா அதை தொடர்ந்து நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து செய்தால்தான் எங்களுக்கு ஒரு நீதி ஒன்று கிடைக்கும். இரண்டா காலம் தாமதிச்சு கொண்டு போற நீதி மறக்கப்படுறன்னு சொல்லினோம். ஆனா அது அப்படி இருக்காது. என்ன சொன்னா இன்றைக்கு பாருங்க, எத்தனையோ புதகுழிகள் கிளம்பி இருக்குது. என்ன ஒரு புதகுழி இப்ப செம்மணி புதகுழி எடுத்து பாருங்க. அந்த செம்மணி புதகுழியில நாலு வயசு, பதினாலு வயசு, பதினஞ்சு வயசு புள்ளிகள் கூடி அதுல போயிருக்கிறான். ராணுவத்து ராணுவத்து என்ன மகனை பிடிச்சு கொண்டு போய்க்கிறோம்னா ராணுவத்திட்ட நாங்கள் போறதுக்கு என்ன செய்வோம்? ஒரு அச்சத்துல ஒரு அம்மா ஒரு மகனையோ ஒரு மகளையோ கூட்டி கொண்டு போயிருப்பா. அப்படித்தான் அந்த இடத்துக்கு அந்த அம்மா கூட்டி கொண்டு போயிருப்பா. ஆனா அந்த அம்மா தான் தனக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடந்து தான் மண்ணுக்குள்ள போகணும்னு சொல்லி நினைச்சு போயிருக்க மாட்டா. அப்படி போன அம்மாக்களையே இன்னைக்கு இந்த ராணுவங்கள், இந்த அரசாங்கம் இவ்வளவு ஒரு கொடுமையா செய்து மண்ணுக்கு புதைக்கப்பட்டு, அது மண்ணுக்கு புதைக்கப்பட இல்லை, விதைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு தமிழரும் எழுந்து நின்று நீங்க கேளுங்க, இதுக்கு நீதியை நியாயத்தை கேளுங்க, எங்க எங்க இளைஞர்களை வந்து கேளுங்க. என்ன சொன்னா நேற்று செம்மணி புதைக்குழிக்க பார்க்க போற நேரத்துல எவ்வளவு ராணுவம், எவ்வளவு போலீஸ், அது அந்த அந்த வந்த அந்த செயலாளருக்கு ஒரு கடிதம் கொடுக்கலாம்.
யாழில் காணிகளை மீள கையளிக்கும் போது இடம்பெறும் திருட்டுச் சம்பவங்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் கோரியுள்ளார். யாழ் மாவட்ட இராணுவ கட்டளை தளபதியுடனான சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளார்.
வடக்கு மாகாண ஆளுநர் ந வேதநாயகனுக்கும் யாழ் மாவட்ட ராணுவ கட்டளை தளபதியாக பொறுப்பேற்ற மேஜர் ஜெனரல் ராசிக குமாரவிற்கும் இடையிலான சம்பிரதாயபூர்வ சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் இன்று காலை நடைபெற்றுள்ளது. சந்திப்பின் போது யாழில் கடந்த ஆண்டு விவசாய தேவைக்காக விடுவிக்கப்பட்ட மக்களின் காணிகளுக்கு அண்மையாக அமைந்துள்ள ராணுவ வேலியை பின்னகர்த்துவதற்கான கோரிக்கையை வடக்கு மாகாண ஆளுநர் முன்வைத்துள்ளார். அதற்குரிய நிதியொதுக்கீடு கிடைக்கப்பெறாத போதிலும் தற்காலிக பின்னரங்க வேலி அமைக்கப்பட்டு வருவதாகவும் ஆளுநருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மக்களிடம் காணிகளை மீள கையளிக்கும் போது அங்கு திருட்டுக்கள் இடம்பெறுவதாக மக்களிடமிருந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாகவும் அதற்கமைவான பாதுகாப்பு முன்னேற்பாடுகளுடன் அவற்றை கையளிப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறும் ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கில் நிலவும் உயிர்கொல்லி போதைப்பொருள் பாவனை தொடர்பிலும் யாழ் மாவட்ட ராணுவ கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் ராசிக குமாரவிற்கு சுட்டிக்காட்டியுள்ளார். போதைப்பொருளுக்கு அடிமையானவர்களுக்கான புனர்வாழ்வு நிலையத்தை யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிப்பதற்குரிய நடவடிக்கைகள் துரிதமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் ஆளுநர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் பதவி தொடர்பான வழக்கு ஜூலை இரண்டாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பதவியை இடைநிறுத்த செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை இன்றைய தினம் கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொண்டது. இதன்போதே வழக்கை ஜூலை இரண்டாம் திகதிக்கு ஒத்திவைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை யாழ் செம்மணியில் இடம்பெற்ற அணையா விளக்கு இறுதி நாள் போராட்டத்தில் கலந்து கொண்ட அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகி நிம்மதியாக இருப்பது குறித்து சிந்தித்து வருவதாக தெரிவித்திருந்தார். அத்துடன் சில தமிழ் அரசியல்வாதிகளின் இழிவான செயற்பாடுகளால் தான் ஒரு அரசியல்வாதியாக இருப்பதை நினைத்து வெட்கப்படுவதாகவும் அவர் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு மாகாணத்தில் சிறந்த முதலீட்டு திட்டத்தை ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாக நியூசிலாந்து உயர்ஸ்தானிகர் டேவிட் ஃபைன் குறிப்பிட்டுள்ளார். கிழக்கு மாகாண ஆளுநருடனான சந்திப்பில் உயர்ஸ்தானிகர் டேவிட் ஃபைன் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
நியூசிலாந்து நாட்டின் உயர் ஸ்தானிகர் டேவிட் பைன் கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகரவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இன்றைய தினம் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இலங்கைக்கு நியூசிலாந்து நாட்டிலிருந்து சுற்றுலா பயணிகளை அதிக அளவில் கொண்டு வருவதற்கான திட்டங்கள் குறித்து முக்கிய கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. முதலீடுகள் குறித்தும் அதற்கான வியாபார நடவடிக்கைகள் குறித்தும் இரு நாடுகளுக்கும் இடையே நல்லுறவினை மேம்படுத்தும் நோக்கில் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் திருகோணமலைக்கு வருகை தரும் போது சிறந்ததோர் முதலீட்டு திட்டம் ஒன்றுடன் வருகை தர எதிர்பார்ப்பதாக இதன்போது நியூசிலாந்து உயர்ஸ்தானிகர் டேவிட் ஃபைன் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் சுகாதார அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஜனக ஸ்ரீ சந்திரகுப்தா இன்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் ஜனக சந்திரகுப்தா கைது செய்யப்பட்டுள்ளார். வாக்குமூலம் வழங்க ஆணையத்தில் முன்னிலையான பின்னர் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல்லவுடனும் தொடர்புடைய சர்ச்சைக்குரிய தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்த வழக்கில் சந்திரகுப்தா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கைது செய்யப்பட்டிருந்தார். எவ்வாறாயினும் கைது செய்யப்பட்டதற்கான சரியான காரணம் இன்னும் தெரிவிக்கப்படவில்லை.
திருகோணமலை மாவட்ட கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பான கூட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மாவட்ட செயலக பிரதான மாநாட்டு மண்டபத்தில் இன்றைய தினம் குறித்த கூட்டம் இடம்பெற்றுள்ளது.
திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் டபிள்யூ ஜி எம் ஹேமந்த குமாரவின் நெறியாள்கையின் கீழ் குறித்த கூட்டம் இடம்பெற்றுள்ளது. Sri Lanka கடற்றொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே மற்றும் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா, கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர, திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உத்தியோகத்தர்கள், மீனவ சங்க பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். மாவட்ட கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பல்வேறுபட்ட பிரச்சினைகள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டுள்ளன. குறிப்பாக எதிர்காலத்தில் மீனவ சமூகம் பிரச்சினைகளின்றி தங்களது தொழில்களை முன்னெடுத்துச் செல்வது உள்ளிட்ட பல விடயங்கள் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் திருகோணமலை மீன் சந்தை, கொட்பே மீன்பிடி துறைமுகம் போன்றவற்றில் நிலவும் குறைபாடுகள் தொடர்பிலும் மேலும் கலந்துரையாடப்பட்டுள்ளன.
வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலய வருடாந்த மகோற்சவ திருவிழா இன்றைய தினம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியுள்ளது. கொடியேற்ற திருவிழாவில் நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் அதிகளவான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்தில் வசந்த மண்டப பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து கொடியேற்ற உற்சவம் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து நாகபூசணி அம்பாள், பிள்ளையார் மற்றும் முருகப்பெருமான் சகிதம் வலம் வந்து அடியவர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ச்சியாக பதினாறு தினங்கள் இடம்பெறவுள்ள நயினாதீவு ஸ்ரீ நாகபூசணி அம்மன் கோவிலில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான மகோற்சவ திருவிழாவில் ஜூலை எட்டாம் திகதி சப்பர திருவிழாவும், ஒன்பதாம் திகதி தேர் திருவிழாவும், பத்தாம் திகதி தீர்த்தோற்சவமும் இடம்பெறவுள்ளது. பதினோராம் திகதியன்று தெப்போற்சவத்துடனும் திருவிழா நிறைவு பெறவுள்ளது.
நுவரெலியாவில் தேயிலை கொழுந்துகளை ஏற்றிச் சென்ற பாரவூர்தி ஒன்று விபத்துக்குள்ளாகியதில் இருவர் காயமடைந்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை நானுஓயா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
நுவரெலியா நானுஓயா ரத்தெல்ல குறுக்கு வீதியில் தேயிலை கொழுந்துகளை ஏற்றிச் சென்ற பாரவூர்தியொன்று விபத்துக்குள்ளானதில் இருவர் காயமடைந்துள்ளனர். குறித்த பாரவூர்தி நானுஓயா ஒளிபண்டு தோட்டத்திலிருந்து நானுஓயா சமர்செட் தேயிலை தொழிற்சாலைக்கு தேயிலை கொழுந்துகளை ஏற்றிச் சென்ற போது பாரவூர்தியின் பின்புற பகுதி பாரவூர்தியிலிருந்து விலகி குறித்த வீதி பகுதியில் வீசப்பட்டதாக நானுஓயா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த இருவரும் நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாரவூர்தி சாரதி சந்தேகத்தின் பேரில் நானுஓயா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை நுவரெலியா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை நானுஓயா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
தவெக தலைவரான விஜய்க்கு ஆதரவாக சமூக ஊடகத்தில் கருத்து வெளியிட்டு அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை தலைவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தின் அதிமுக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை தலைவரான ஆனந்தகுமார் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய்க்கு தனது முகநூல் பக்கத்தில் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்து பதிவிட்டிருந்தார். அன்பு அண்ணன் மக்கள் தளபதி விஜய்க்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என அவர் பதிவிட்டிருந்த காட்சி சமூக வலைதளங்களிலும் வேகமாக பரவியிருந்தது. இந்த நிலையில் ஆனந்தகுமாரை கட்சியிலிருந்து நீக்கி எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். கட்சியின் கொள்கை கோட்பாடுகளுக்கு முரணான வகையில் செயற்பட்டதாலும் அவப்பெயர் உண்டாக்கும் விதத்தில் செயற்பட்ட காரணத்தாலும் அனைத்து பொறுப்புகளிலிருந்து ஆனந்தகுமாரை நீக்கி வைத்ததாக எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். அவருடன் கட்சியினர் யாரும் எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் மீண்டும் அகழ்வு பணி ஆரம்பம். மனித புதைகுழி என அடையாளப்படுத்தல். நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை தக்க வைப்பாரா அர்ச்சுனா? நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கிழக்கு மாகாணத்தை குறிவைக்கும் மேற்குலக நாடுகள் புதிய முதலீடுகளை மேற்கொள்ள திட்டம். நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலய மகோற்சவ திருவிழா ஆரம்பம். புலம்பெயர் நாட்டவர்களும் பங்கேற்பு. தவெகவை ஆதரித்த அதிமுக நிர்வாகி கட்சியிலிருந்து நீக்கிய எடப்பாடி பழனிசாமி.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.